Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, SCHEDULE செவனுக்கு உண்டான study plan and syllabus overview தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம வெற்றிகரமாக வந்து ஆறு வாரங்களில் ஆறு ஷெடியூலை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு thirty five percent of syllabus வந்து நம்ம முடிச்சிருக்கோம். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்டாண்டர்ட், சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். அதே மாதிரி வந்து நாலு மேக்ஸ் டாபிக், நாலு இலக்கண டாபிக், அதே மாதிரி ஒரு முப்பது லெசன்ஸ் டாப் ஃபிஃப்டியில் வந்து முப்பது லெசன்ஸ் வந்து நம்ம முடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு thirty five to forty percent of syllabus வந்து நம்ம வந்து பியூராகவே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து ரியலான எஃபோர்ட்டை வந்து நம்ம இதுக்கப்புறம் தான் போடணும். சரிங்களா? அது ரியலான எஃபோர்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நீங்கள் படித்த நேரத்தை விட இன்னும் கூடுதலாக நேரத்தை ஒதுக்கி நீங்கள் கண்டிப்பாக படித்தா மட்டும்தான் இந்த ஷெடியூலை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இந்த வாரத்துக்குள்ளேயே முடிக்க முடியும். சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து சிக்ஸ்த்து படிச்சிருப்போம், செவன்த்து எயித்துலாம் வந்து இயலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயலை வந்து அதிகபட்சம் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் வந்து நம்மளால் முடிக்க முடியும். ஆனால் இப்போ நம்ம நைன்த்து டென்த்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு இயலை முடிக்கிறதுக்கு ஒரு two to two and half hours வந்து கண்டிப்பாக ஆகும். டூ ஹவர்ஸ் வந்து டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வரைக்கும் ஆகும். அப்படின்னும் போது ஸோ அப்போ உங்களுக்கு நேரம் வந்து கூடுதலாக வந்து தேவைப்படும். சரிங்களா? அதே ஒரு மணி நேரத்தில் முடிக்க முடியும், பட் ஆனால் ப்ராப்பராக நம்மளால் வந்து படிக்க முடியாது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து ப்ராப்பராக நம்ம படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நேரத்தை வந்து கூடுதலாக ஒதுக்கி தான் படிச்சாகணும். சரிங்களா? ஸோ அதுக்கு தயாராகிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா நைன்த்து டென்த்து தான் ரொம்ப ரொம்ப பீக்கான சிலபஸ் கவர்டு ஸ்டாண்டர்ட் நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நம்ம புஸ்தகத்தை படித்தாலுமே வினாக்கள் எதுலேருந்து அதிகமாக கேட்குறாங்கன்னா நைன்த் அண்ட் டென்த்துலேருந்து அதிகமான வினாக்கள் கேட்குறாங்க. கண்டென்ட்டுமே அதுதான் அதிகமாக இருக்குது. சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்கும் நைன்த் அண்ட் டென்த்தில் தான் அதிகமாக இருக்குது. குறிப்பாக நைன்த்தில் தான் இன்னும் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ இந்த வாரம் அடுத்த வாரமும் நம்ம நைன்த்து தான் கவர் பண்ண போகிறதுனால ரொம்ப கவனமாக படிங்க. சரிங்களா? கொஞ்சம் கூட கவனம் செதறாமல் படிங்க. ஒன்று கவனமாக படிங்க, இல்லை கவனம் செதறாமல் படிங்க. இது ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்த்து படித்தாலே போதும், கண்டிப்பாக நல்ல மார்க் எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழில் வந்து நம்ம மார்க்கை ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய இந்த நான்கு வாரங்கள் நீங்கள் ப்ராப்பராக தமிழை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஓகேவா? அதாவது பாக்ஸ் டாப்பிக்காக இருக்கட்டும், புக் பேக்காக இருக்கட்டும், மொழித்திறன் பயிற்சியாக இருக்கட்டும், கண்டென்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டம் வந்து கண்டிப்பாக நீங்கள் கவர் பண்ணணும். சரி, இதை மட்டும் அதை மட்டும்ன்றதபடி எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக படித்தாகணும். ஸோ எல்லாத்தையும் படித்தா மட்டும்தான் உங்களால் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து இந்த நாலு ஷெடியூலை வந்து ஈஸியாக கவர் பண்ண முடியும். சரியா? ஸோ இப்போ நீங்கள் இந்த ஆறு ஷெடியூல் கவர் பண்ணது முக்கியம் இல்லை, அடுத்து வரக்கூடிய இந்த நாலு ஷெடியூல் நீங்கள் கவர் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ கேர்லெஸ்ஸாக விட்டுடாதீங்க. ஓகேவா? சரி, ஓகே. நம்ம எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம் தான், தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஐந்து ஏழு கொடுத்துருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு ஏழுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐந்து நாளைக்கு நீங்கள் ஐந்து ஏழை வந்து என்ன பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டடி பிளானுக்கு உண்டான ப்ளேலிஸ்ட்டை வந்து நான் வந்து குரூப்பில் வந்து ஷேர் பண்ணி விடுறேன். தமிழ், ஏன்னா நம்ம தமிழ் ஆல்ரெடி வந்து வீடியோஸ் வந்து போட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த லிங்க்கை வந்து நான் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது மொத்தமே அஞ்சு இயல், ஒரு நாளைக்கு ஒரு இயல்னு சொல்லிட்டு அஞ்சு நாளைக்கு நீங்கள் அஞ்சு இயலை படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ லைவ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். இன்றைக்கே லைவ் டெஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். அதை நான் வந்து நம்ம துரோணா மிஷன் அப்படின்ற டெலிகிராம் சேனலை வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, அடுத்தது கணிதம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லாப நட்டம். நம்ம போன வாரம் வந்து சதவீதத்தை பார்த்துருந்தோம், இந்த வாரம் வந்து லாப நட்டம். ஸோ ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, நான் வந்து மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் விகிதத்துலேருந்து தான் ரியல் மேக்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுன்றதை சொல்லியிருப்பேன். ஓகே, அப்போ லாப நட்டம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? பொது அறிவுன்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் போன வாரம் நம்ம வந்து ரெண்டு சயின்ஸ் டாபிக் வச்சுருந்தோம், மூணு வந்து ஜென்ரல் டாபிக் வச்சுருந்தோம். ஆனால் இந்த வாரம் வந்து மூணு சயின்ஸ் டாபிக் வச்சுருக்கோம், ரெண்டு ஜிகே டாபிக். ஓகேவா? சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் லெசன் சொல்லலாம். அந்த மூணுமே வந்து வெரி இம்பார்ட்டன்ட் தான். அமிலங்கள், காரங்கள், உப்புக்கள், அதுவும் ஒளியியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மரபியல், இது மூணுமே ரொம்ப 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 முக்கியமான லெசன்ஸ் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? அடுத்து நீங்கள் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானிட புவியியல், இது ரெண்டுமே வந்து நமக்கு யூனிட் நைன்லேயும் அதே மாதிரி வந்து இந்தியன் ஜாகிரஃபிலும் கவர் ஆகக்கூடிய டாபிக் தான். சார் நாங்கள் சார் இந்தியன் ஜாகிரஃபின்றீங்க, இங்கே தமிழ்நாடு இயற்கை பிரிவு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவுக்குள்ளே தான் தமிழ்நாடு இருக்குது, அதை ஞாபகம் வச்சுங்க ஃபஸ்ட்டு. சரிங்களா? ஸோ நிறைய பேருடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா இந்தியன் ஜாகிரஃபினா இந்தியாவை பற்றி தான் கேட்பாங்க அப்படின்னா அப்போ தமிழ்நாடு இந்தியாவை தாண்டி இருக்கான்னு கேட்டால் அந்த ஒரு கொஸ்டின் தான் வரும். சரிங்களா? ஸோ அப்போ இந்தியன் ஜாகிரஃபி அப்படின்னாலே அதுலேயுமே நம்ம தமிழ்நாடு ஜாகிரஃபியும் சேர்த்து தான் கவர் ஆகுது, அதையும் நம்ம சேர்த்து தான் படிச்சாகணும். ஓகேங்களா? அதனால் ஜாகிரஃபி வந்து பார்த்தீங்கன்னா தனி டாப்பிக்கு அப்படின்னு நினச்சிக்காதீங்க, இதுவுமே இந்தியன் ஜாகிரஃபி தான். அதை முதல்ல நம்ம தெளிவுபடுத்திக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் அஞ்சு லெசனுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இந்த அஞ்சு லெசனுமே தவறாமல் ஒவ்வொரு கொஷின் வந்து கேட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக எடுத்து படிக்கணும் அது. சரிங்களா? அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமிலங்கள், காரங்கள், உப்புக்கள், மரபியெல்லாம் வந்து போன வருஷமே வந்து போன குரூப் ஃபோர்லேயே மரபியலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து படிக்கணும். ஓகேவா? அப்போ ஒரு நாளைக்கு ஒரு லெசன் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா அஞ்சு நாளில் ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இலக்கணம் பொறுத்த வரைக்கும் வந்து ஒலி வேறுபாடு. ஓகேவா? ஒவ்வொரு எக்ஸாமுமே ஒலி வேறுபாடுலேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஒரு சில நேரங்களில் ஒரு கொஷின், ஒரு சில நேரம் ரெண்டு கொஷின் கேட்குறாங்க. அதிகபட்சம் ரெண்டு இல்லை ஒரு கொஷின். அப்போது கண்டிப்பாக தவறாமல் ஒரு கொஷின் கேட்கறதுனால ஒலி வேறுபாடு ரொம்ப ஈஸியாக நம்ம மார்க் எடுக்கக்கூடிய டாப்பிக்கில் ஒலி வேறுபாடும் ஒன்று. சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதான் வந்து இந்த வாரத்துக்கான டாபிக். ஓகேவா? இதை நீங்கள் எப்படி படிக்கலான்றதை நான் சொல்கிறேன். மொத்தம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து எத்தனை டாப்பிக்கு, அதாவது சாரி எப்படி சொல்ல பாருங்கள், ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரி ஒரு வாரத்துக்கு வந்து ஏழு நாட்கள். அப்போ ஏழு நாள் அப்படின்னும் போது என்ன பண்ணணும், நீங்கள் அதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்க நான் சொல்லியிருக்கேன் எப்பயுமே. ஓகேங்களா? அப்போ செவன் டேஸ் வந்து நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா ஃபைவ் ப்ளஸ் டூ. ஓகே, இப்போ ஃபைவ் டேஸ் வந்து ரிவி ரீட் பண்ணுறீங்க, டூ டேஸ் வந்து ரிவிஷன் பண்ணுறீங்க. இதை வந்து இந்த பேஸை வந்து நீங்கள் மாற்றவே கூடாது. ஓகேவா? ரிவிஷனுக்கு தனியாக டைம் கொடுப்பாங்கன்றதுலாம் அப்பாற்பட்ட விஷயம். ஓகேவா? ஸோ கூடவே என்ன பண்ண, நீங்கள் அந்தந்த வாரத்துக்கு உண்டானது அந்தந்த வாரம் படிக்கிறீங்க, அந்தந்த வாரமே ரிவிஷன் பண்ணுறீங்க. நான் வந்து சொல்லியிருக்கேன் அந்தந்த நாளுக்கு உண்டானதே அன்றைக்கி நம்ம ரிவிஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு இயல் படிக்கணும் தமிழில், மேக்ஸில் வந்து ஒரு மாடல் பார்க்கணும், அதே மாதிரி ஜிகேல ஒரு லெசன். இது மூணுமே நீங்கள் தவறாமல் படிக்கணும். கேப் இருக்கும்போது நீங்கள் இலக்கணமும் கரண்ட் அஃபேர்ஸும் வந்து பார்த்துக்கலாம். மீதி மூணுமே வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு சப்ஜெக்ட் மினிமம். ஜிகே ஒரு டாபிக் படிக்கிறீங்க, மேக்ஸ் ஒரு டாபிக் படிக்கிறீங்க, தமிழ் ஒரு டாபிக். இதை நீங்கள் தவறாமல் படித்தா மட்டும்தான் கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? அன்றைக்கி படித்த டாபிக் அன்றைக்கி ஈவினிங் என்ன பண்ணுறீங்க, ரீகால் பண்ணிட்டு தான் படிக்கிறீங்க. ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமான. அதே மாதிரி அந்த வாரம் படித்ததை அந்த வாரம் எண்டு, அப்போது அஞ்சு நாள் படித்ததை நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு நாள் தேவைப்படும். ஸோ அஞ்சு நாளுக்குள்ளே சிலபஸை முடிக்கிறீங்க.
முடிச்சதை ரெண்டு நாள் படிக்கிறீங்க. இந்த மாதிரி வந்து பிளான் போட்டு வைங்க. ஓகேவா? அஞ்சு நாள் எவ்வளோ முடியுமோ படிங்க. ஓகேவா? அப்போது ஆறாவது ஏழு நாள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அஞ்சு நாள் படிக்காம விட்ட டாபிக் ப்ளஸ் ஆல்ரெடி படித்த டாபிக் இதை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஷெடியூல் முடிச்சுட்டு ஏழாவது ஷெடியூல் வரோம் அப்படின்னும்போது இதுக்கப்புறம் நீங்கள் சைட் பை சைடாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு ஷெடியூலை ரிவிஷன் பண்ணிகிட்டே வரணும். ஒவ்வொரு ஷெடியூலை ரிவிஷன் பண்ணிட்டே வரணும். அதில் எந்த விதமான இதுவும் இருக்கக்கூடாது உங்களுக்கு. சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? இப்போ ஷெடியூல் செவன் வந்து நீங்கள் இன்றைக்கி படிக்கிறீங்க, செவன் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா கூடவே என்ன பண்ணால் ஷெடியூல் ஒன்றையும் சேர்த்து படிக்கணும். அப்போ அடுத்த வாரம் எயிட்டு படிச்சிங்க அப்படின்னா டூ. ஸோ அப்போ ஒவ்வொரு வாரமும் ஒரு நியூ ஷெடியூல் படிக்கிறீங்க, ஒரு ரிவிஷன் ஷெடியூல், ஒன்று ஆல்ரெடி படித்த ஷெடியூல் படிக்கிறீங்க. ஏன்னா நமக்கு எக்ஸாமுக்கு நேரம் இல்லைன்றதுனால நீங்கள் இப்போவே அந்த கணக்கு போட்டு வச்சாதான் நீங்கள் எக்ஸாமுக்குள்ளே படித்து புதுசாகவும் படிச்சிருப்பீங்க, அட் the same time படித்ததை ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் எக்ஸாம் வரைக்கும் புதுசாக மட்டுமே படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணும்போது பார்க்கும்போது ஆல்ரெடி படித்ததே உங்களுக்கு புதுசாக படிக்கிற மாதிரி தோணும். ஸோ அந்த ஒரு பயம் உங்களுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ண கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணணும். இப்போவே படிக்கும்போதே அதுக்குன்னு ரிவிஷன் மட்டுமே பண்ணக்கூடாது, படி புதுசாகவும் படிக்கணும், அட் the same time ரிவிஷனும் பண்ணணும். அது ரெண்டுமே நீங்கள் சரி சரியான நேரத்தில் சரியான விகித ரேஷியோவில் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? பிளான் ஓகே, அந்த பிளானை கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிங்க. அதே மாதிரி தான் மேக்ஸாக இருந்தாலும் சரி ஜிகேக்கும் அதே தான். ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரம் சொன்ன ஷெடியூலில் கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு லைவ் டெஸ்ட் வந்து எப்போ வரும்ன்றது நான் வந்து கிளியராக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை ஃபாலோ பண்ணி அந்த நீங்கள் லைவ் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு நாளுமே லைவ் டெஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ சண்டே வந்து நீங்கள் சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து ரிவிஷனுக்கு ஒதுக்கிங்க. சரிங்களா? ஸோ அப்போ இந்த வாரத்துக்குண்டான ஷெடியூலு இதை நான் வந்து இந்த பிடிஎஃப் வந்து நான் வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனல் வந்து போஸ்ட் பண்ணிவிடுறேன். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? Thank you.